ஆச்சி பாயாசம் மிக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
த.வெ.க தலைவர் விஜயை உச்சத்தை உதறிவிட்டு யார் அரசியலுக்கு வர சொன்னது என நாம் தமிழர் ஒருங்கிணைப்பாளர் சீமான் கேள்வி எழுப்பியுள்ளார். கோவை ராஜ வீதியில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் பேசிய அவர், எம்ஜிஆர் ஒன்றரை மணி நேரம் எதையும் பார்க்காமல் உரையாற்றுவார் என்றும், எடப்பாடி பழனிசாமியும் விஜயும் முழு சீட்டை பார்த்து உரையாற்றுவதாகவும் விமர்சனம் செய்தார்.
அவன் என் தம்பி, நான் என்னுடைய உச்சத்தை விட்டுவிட்டு, நான் அவ்வளவு வருமானத்தை விட்டுவிட்டு, டேய் வான்னு உன் வீட்டு வாசல்ல எவன்டா நின்னா, உன் வாட்ச்மேன் கூட நிக்கலையடா. என்னுடைய அன்பு சகோதரன் அஜித்தும் ஐயா ரஜினிகாந்த் அவரும் தங்கள் புகழை, தங்களுடைய புகழை, தங்களுடைய புகழை வியாபாரம் செய்ய விரும்பவில்லை. ஐயா எம்ஜிஆர் நடிகர் நினைக்காத, ஒன்றரை மணி நேரம் ஆனாலும் எழுதி வச்சு படிக்காம பேசுவாப்புல. ஆனா ஐயா ஸ்டாலின் கூட இந்த மாதிரி சின்ன சீட்ரா, என் தம்பியும் ஐயா எடப்பாடியும் முழு சீட்ரா.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.